நான் டிவோர்ஸ் ஆனா நல்ல ஒருவேளை நான் இந்த முடிவை எடுத்த பிறகு எனக்கு இந்த சப்போர்ட் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அந்த சப்போர்ட் எனக்கு கிடைக்கல.
என்னோட ஃபேமிலி சார், எனக்கு டைவர்ஸ் வேணும்னு என்ன ப்ரெஷர் பண்ணதே எங்க ஃபேமிலி தான். அவன் வந்து அவனுக்கு விவரமும் தெரியல, வேலைக்கும் போகல, நாங்க பாத்துக்கிறோம் உன்ன, நம்ம வீட்டு வீடு இருக்கு, நானே அவனுக்கு ஒரு வீடு தருவேன், இது எதுக்கு அவன்கிட்ட போய் நீ வாழ போறேன்னு என்ன டைவர்ஸ் கேட்கும் போது எல்லாருமே என்ன ப்ரெஷர் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. ஒரு சைடு எனக்கு அவரோட இருக்கணும்னு ஆசை இருந்தது. இவங்க பண்ண சப்போர்ட்ல ஓகே இவங்க இருப்பாங்க போல இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அட்டன் டைம் எங்க அண்ணனுக்கும் எங்க தம்பிக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க என்ன வெளியே போக சொல்லல, தானாவே நான் வெளியே வர மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒருத்தரும் சப்போர்ட் கிடையாது. ஷூ கம்பெனில ஒர்க் பண்றேன், சாயந்தரம் வந்து வீட்டுல பிளவுஸ் ஸ்டிச் பண்றேன். என்னோட தூக்கம் 6 மணி நேரம் தான். இயல்பான வாழ்க்கை எனக்கு இல்ல. அதெல்லாம் நான் வந்து அவங்க பண்ண சொன்னதுனால பண்ண தப்பு இன்னைக்கு என்ன ஓவர் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சிருச்சு.
அப்போ அந்த முடிவு எடுத்தது நீங்க தவறுன்னு தான் நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா சார். ஆனஸ்டா எங்க வீட்டுக்காரருக்கு நான் மன்னிப்பே கேட்கறேன். இந்த டெலிகாஸ்ட் ஆகணும். ஆனஸ்டா நான் மன்னிப்பே கேட்கறேன். அவரோட புரியாமைய தன்மையும், அவருக்கு ஜஸ்ட் ஒரு 6 மாசம் வேலை தான் இல்ல. எனக்கு டேலண்ட் இருக்கு, எனக்கு இருக்கு, என் கையில அப்ப வேலையும் இருந்தது. இன்கேஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவர் நான் கோஆபரேட் பண்ணி அவரோட நான் வாழ்ந்திருந்தா இப்ப என் வாழ்க்கை நான் நினைச்ச மாதிரி மாறலனாலும் ஓரளவுக்கு வாழ்ந்திருப்பேன். எனக்கு வந்து 10 வருஷம் கழிச்சு என்ன ஆனாலும் ஆகுது, நம்ம வீட்டுக்காரோட நம்ம போயிடலாம்னு நான் கிளம்பும் போது அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லாம் ஓடுவோம்னு ஓடுவோம், சிரிப்போம், பேசுவோம், ஜாலியா இருப்போம். ஆனா நைட் ஆகும்போது தான் அந்த ஃபீலிங் இருக்கும். வேணாம், நம்ம அவசரப்பட்டு வந்திருந்தா, வராம இருந்திருந்தா ஒருவேளை நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்குமோ, நம்ம நல்லா ஆக்கியிருக்கலாமோ. எனக்கு இப்போ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்றேன், இந்த ஹார்ட் ஒர்க் நம்ம அவர்கிட்ட இருந்து பண்ணியிருந்தா பெட்டரா இருந்திருக்குமே, டபுள் வருமானம்.